ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலைச்சித்தனாய் இவ்கலியுகமதை அளிக்க நல் கல்கி அவதாரம் பூண்ட சித்தனே, அகமகிழ்வோடு கன்னிமூல ஆனைமுகனாய் அதிகாலை வேளைதனில் நல் வாழ்த்து நிலைகளை சஷ்டி திருநாளின் சூரசம்ஹார நாளுக்கு முன்பாக முன்னோட்ட நாளாக இருக்கின்ற இச்சஷ்டி நன்னாளில் உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். ஆறுமுகனின் அருள் நன்னாளாய் விளங்கப் போகின்ற சூரசம்ஹார நாளுக்கு முன்னோட்ட நாளாக விளங்குகின்ற இந்நாளில் வந்து அமர்ந்ததின் நோக்கம், இன்று ஆனைமுகன் தொடங்கிவிட்டோம். அந்நாளின் முழு ஆற்றல்தனை இன்று எம்மிலிருந்து வருகின்ற ஆற்றல் போல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சூட்சமமாக தாங்கியவர்களுக்குள்ளிருந்தும் அருள்நிலை ஆற்றலாக காட்சிகளும் அபரிவிதமான உயர்நிலை கொண்ட ஞான வார்த்தைகளும் வெளிவரும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நூலும் வெவ்வேறு நிலைகளில் பரிணமித்து கொண்டிருக்கின்றன. அவற்றின் ஆற்றலெல்லாம் அபரிவிதமாக வளர்ந்து ஓங்கி நின்று அன்று இருக்கின்ற சூரசம்ஹார நாயகனின் திருநாளை நல்நிலையாக அலங்கரிக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். கன்னி மூலவன் அமர்ந்திருக்கின்றோம், சிவசபையில் அமர்ந்திருக்கின்றோம், சிவசபையை எமக்குள் வைத்து அமர்ந்திருக்கின்றோம், காத்து நிற்கின்றோம். அனைத்து கணங்களோடும் சிவசபையை எம் கணங்களெல்லாம் காத்து நிற்கின்றன. வருகின்ற கணங்களையெல்லாம் சீர்படுத்தி அமர வைத்து அவற்றிற்கு நல் அமர தளம் கொடுத்து அவற்றை தவமிருக்க அமர வைத்திருக்கின்றோம். இந்நிலையினால் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது? சிவசபையில் அபரிவிதமான புண்ணிய ஆற்றல் சிவப்பேழைக்குள் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்ற அருட்பேழை. அது சிவமகா வாலை சித்தனென்ற திருப்பேழைக்குள், அதாவது உம்முடைய தேகத்துக்குள் சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இந்நிலையினால் என்ன நிகழும்? யுகமாற்றம் மிக விரைவாக நிகழ்வதற்கு ஏதுவான அனைத்து இயல்பு நிலை நிகழ்வுகளும் உம்மால் உம்முடைய சீடர்களால் நிகழ்த்தப்படும் என்ற நிலையே என்னுடைய சூட்சம நிலையினுடைய இயல்பு நிலை விளக்க நிலை என்று யாம் அதனை விளக்கி அருள்கின்றோம். இனி வருகின்ற காலங்களெல்லாம் சிவசபையினுடைய பொற்காலங்களாகவே நிகழும் திகழும் என்ற நிலைதனை யாம் அகமகிழ்வோடு இன்று அறிவிக்கின்றோம். காரணம் என்னவென்றால், இச்சூர சம்ஹார நாளுக்குள் அனைத்து சிவசபையில் இருக்கின்ற சூட்சம வினைகளும் வேறறுக்கப்பட்டு சிவசபையை இயல்பு நிலைதனில் வளர்ப்பதற்கு தடையாக இருக்கின்ற சூட்சம நிலையில் இருக்கின்ற வினைகளெல்லாம் வேறறுக்கப்பட்டு இயல்பு நிலைதனில் சபை மிக விரைவாக வளர்வதற்கான நல்ல ஆசிகளை ஆனைமுகனும் வழங்கி அவ்வருமுகனின் நன்னாளிலிருந்து அனைத்து நிகழ்வுகளும் அற்புதமாக சிவசபையில் நிகழும் என்ற நிலைதனை ஊர்ஜிதமாய் உண்மையாக எடுத்துரைத்து அகமகிழ்கின்றோம். பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் தவமிருந்து கொண்டிருக்கின்ற நம் தவ சபைதனிலே ஒவ்வொரு சீடர்களும் உயர்நிலை கொண்ட எண்ணங்களில் வலம் வர வேண்டும். அவ்வுயர்நிலை கொண்ட எண்ணம் என்பது தன்னிலையை உயர்நிலையாக்குவது அல்ல, சிவசபையை உயர்நிலையாக உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்வது. அந்நிலையில் இருக்கின்ற பொழுது தங்கள் நிலை தானாக உயர்நிலைக்கு நீங்கள் கற்பனை கூட செய்ய ஒண்ணா அளவிற்கு உயர்நிலைக்கு உயர்ந்து நிற்கும். வேண்டுமென்றால் கற்பனை செய்து பாருங்கள். உங்களால் எவ்வளவு உயர நிலை கொண்ட வாழ்க்கையை எண்ண முடியுமோ எண்ணி பாருங்கள். அதனை விட உயர்நிலை வாழ்க்கையை சிவசபையை நீங்கள் உயர்நிலையாக வைத்திருக்கின்ற பொழுது கொடுத்து அகமகிழும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறென்றால் சிவசபை மட்டும்தான் எம்முடைய உயர்நிலைக்கு எட்டுகின்றது. எம் வாழ்வு நிலை ஏதும் தெரியவில்லை என்றால் சிவசபையில் உயர்நிலையில் வைத்திருப்போம். அந்நிலையை எங்களால் அல்ல எவராலும் உரைக்க எண்ணாது. அதையெல்லாம் நடக்கின்ற பொழுது அனைவரும் கண்டு அகமகிழ்ந்து அவ்வானந்தத்தில் திளைத்து நின்று அமரர் சபையில் எக்காலமும் அமரனாக நிற்கின்ற அருள் வரத்தை பெற்று சிவமகா வாலை சித்தனுக்கு நற்சீடனாய் சூட்சம நிலைதனை கொண்ட பொழுதும் நல் உயர்நிலை கொண்ட சீடர்களாய் மாறி நிற்கின்ற அருள் வரத்தை பெற்ற நற்சீடர்களாய் இயல்பு நிலையில் அவனோடு வாழ்கின்ற பொழுதே அவ்வரத்தை பெற்ற உயர் நற்கதி கொண்ட சீடர்களாய் மாறி நின்னுங்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாக சிவசபையிலிருந்து கொடுக்கப்படும். அது சிவசபையை ஒவ்வொரு கணமும் உயர்நிலையாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது என்ற சூட்சம நிலைதனை மிக எளிதாக எடுத்துரைத்திருக்கின்றோம். பல்வேறு கணங்கள் அந்நிலையின் விளக்க நிலையை உள்ளுக்குள் ஆராய்ந்து ஒவ்வொருவனும் பார்க்கின்ற பொழுது தமக்குள் எத்தனை உயரத்தில் சபையை வைத்திருக்கின்றோம் என்று எத்தனித்து இருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் எழும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உங்களை நீங்களே எடை போட்டு கொள்வதற்கான வழிமுறையை எடுத்துரைக்கும். அந்நிலையில் உங்களுக்குள் இருக்கின்ற காமலோப மதம் ஆச்சரியம் என்ற அனைத்து நிலைகளையும் எடையிட்டு அதில் இருக்கின்ற நிலைகளையெல்லாம் வேறறுத்து உயர்நிலை கொண்ட சித்தனாக தேவனாக சிவசபையில் நற்சீடனாக மாறி நீ நிற்பதற்கான அருளாசிகளை வானை முகன் உமக்கு வாழ்த்து நிலையாக வழங்குகின்ற பொழுது எடுத்துரைக்க வைத்தவனே உம்மை அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் தங்கள் அகத்திற்குள் இருக்கின்ற அகங்கார அனலது அழிய வேண்டும். அவ்வகங்கார அனலது அழிந்தால் என்ன இருக்கும்? உள்ளுக்குள் சிவஜோதியாக இருக்கின்ற அகத்திய ஜோதி, அது வாலை சித்தன் என்ற சிவசூட்சம நூலின் ஜோதியாக இருக்கும். அஜோதிக்குள் இருந்து அற்புதமான தேவ சித்தகணங்கள் எல்லாம் அமர்ந்து உரையாடும். உரையாடுகின்ற நிலைதனில் அவ்வுரைதனை கேட்கின்ற ஒவ்வொரு மாந்தனும் ஒவ்வொரு ஜீவனும் பஞ்சபூத நிலைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு ஜீவ வர்க்கங்களும் உயர்நிலை கொண்டவைகளாக மாறி நிற்கும் என்ற நிலைக்கு ஒரு அற்புத வரம் பெற்ற சீடர்களாக அவ்வாற்றலை பெற்று நீங்கள் வலம் வரலாம். அதற்கு சிவசபையை முதல் நிலையாக வைத்து இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைதான் யாம் ஆரம்பத்திலிருந்து உரைத்த நிலையெல்லாம் ஒரு நிலை. அது சிவசபையை உயர்நிலையில் வைக்க வேண்டும். அவ்வுயர்நிலைதான் உங்களை உயர்த்தும். அவ்வுயர்த்துகின்ற உயரம் உங்களால் என்ன ஒண்ணா உயரம் அதில் சிவசபை உயர்த்தி வைத்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். யுகமாற்றத்திற்கு துணை இருங்கள். உங்களுடைய உளமாற்றத்திற்கும் உங்களுடைய இகலோக மாற்றத்திற்கும் சிவசபை துணை இருக்கும் என்ற நிலையே மிக எளிய நிலை. உங்களால் என்ன முடியுமோ எண்ணத்தால் முடிந்ததையாவது செய்யுங்கள் என்று உரைக்கின்றோம். உங்கள் எண்ணத்தால் சிவசபை உயர முடியும், சிவசபையில் இத்தனை உயர்நிலைகள் ஏற்படும் என்று நீங்கள் எண்ணினால் கூட அவ்வெண்ண நிலைக்கு ஏற்றாற்போல உயர்நிலை ஆசிகளை சிவசபையிலிருந்து சூட்சமமாக வழங்குவோம். எனவே உங்களால் இயல்பில்தான் செய்ய முடியவில்லை என்றால் எண்ணத்தில் இங்கு ஒரு சபை அமையும் அல்லது அங்கு ஒரு சபை அமையும். ஒரு சீடன் வருவான், ஒரு நற்சீடன் வருவான், பல ஆயிரக்கணக்கான உயர்நிலை கொண்ட நூல்தாங்கிய சீடர்கள் வருவார்கள் என்று எண்ணத்திலாவது எண்ணி பாருங்கள். அவ் எண்ண நிலைகள் கூட ஒரு சூட்சம வலுவை சிவசபைக்கு சேர்க்கும். எனவே இயல்பு நிலைதனில் முடியாவிடிலும் கூட சூட்சமத்தில் எண்ணத்திலாவது உயர்நிலையாக சிவசபையை எண்ணுங்கள். உங்கள் எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்க்கையும் என்ன ஒன்னா அளவிற்கு உயர்நிலைதனை கொடுக்கும் சிவசபையின் அருள் ஆற்றல் என்று எடுத்துரைக்க வைத்தவனே வாழ்த்துகின்றோம். சிவசபையை அமைத்து சிவமாக வந்தமர்ந்து சிவமே சபை அமைத்த நிலைக்கு நிகரான ஒரு சபையாய் இன்று சிவமே சபையாய் வந்திருக்க, இந்நிலையின் மூலமாக இவ்யுகம் முழுவதும் சிவநிலை கொண்ட அனைத்து ஆன்மாக்களும் உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்கின்ற நிலையதுபோல் இச்சிவசபையின் மூலமாக அனைத்து ஜீவ வர்க்கங்களும் அச்சிவ ஆற்றலை பெற்ற நிலைக்கு மாறி நிற்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அதற்கு அடியிட்டிருக்கின்றோம். அவ்வடியில் ஒவ்வொருவரும் இறுக பற்றி சிவமகா வாலை சித்தனுடைய ஆசானுடைய உயராசிகளை தம்முடைய உயர்நிலை குரு உரைக்கின்ற உரையாக ஏற்று நின்று வலம் வருகின்ற பொழுது யாம் உரைத்தது போல் உங்கள் மூலமாகவும் பல்வேறு சிவன் உருவாக்கப்படுவார். அதுபோல் நீங்களும் சிவமாக மாறி நிற்கலாம். அனைத்து ஜீவ வர்க்கங்களும் உங்களால் சிவமாக மாற்றப்படும் என்ற அருள்நிலை கொண்ட சிவனை உருவாக்குகின்ற சிவனாக மாறலாம். இன்று சிவமாக இருக்கின்ற வாலை சித்தனை ஆசானாக ஏற்கின்ற பொழுது என்ற நிலைதனை இப்பொழுது எடுத்துரைக்க வைத்தவனே வாழ்த்துகின்றோம் உம்மை. பல்வேறு நிலைகளில் சிவசபை சூட்சமத்தில் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. கண்மூடி கண் திறக்கும் நொடிக்குள், ஏன் கண்ணை மூடி முழுவதும் மூடுவதற்குள், கண்ணிமையை முழுவதும் மூடுவதற்குள்ளாகவே சிவசபையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. சூட்சமத்தில் அந்நிலை அதுபோல் சிவசபையில் இயல்பு நிலைதனிலும் அதுபோன்ற மாற்ற நிலைகள் ஏற்பட காலங்கள் விரைந்து ஓடி வருகின்றன. அதற்கு ஏற்றாற்போல் வருகின்ற வினை நிலைகளையெல்லாம் மிக விரைவாக தீர்த்து கொண்டிருப்பவனே. அதனால்தான் சிவசபையில் ஒரு மந்த நிலை, எவ்வித மாற்றங்களும் ஏற்படாதது போன்று தோன்றுகின்றது. அல்ல, உண்மையில் சூட்சமத்தில் பல்வேறு நிலைகளை சங்கரித்து கொண்டிருக்கின்றோம். உயர்நிலை கொண்ட சிவசபையை இப்பூ உலகமதில் சங்கமிக்க வைப்பதற்காக என்ற நிலைதனை எடுத்துரைத்து ஆனைமுகன் அகமகிழ்ந்திருக்கின்றோம். பல்வேறு நிலைகளில் சபை உயர்ந்து கொண்டிருப்பது உண்மை. அந்நிலையை கண்மூடி தவம் இருக்கின்ற பொழுது காணலாம், அசரி வாக்காக கேட்கலாம். உயர்நிலை கொண்ட ஆசி உரைகளாக உள்ளுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அவர்களுக்குள்ளேயே புலம்பல்களாக வெளிவரும். அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொடுத்த சிவத்தின் புலம்பல், இப்பிரபஞ்ச புலம்பல். அப்பிரபஞ்ச புலம்பலிலிருந்து என்ன புலப்படும்? இவ்வுக மாற்றம், யுக மாற்றம் அது உங்களுக்குள் புலப்படும். அதன் மூலமாக உங்கள் ஐம்புலனும் அடக்கப்பட்டு உயர் ஞானம் கொண்ட ஞானவான்களாக, நல் சித்தனாக மாறுகின்ற உயர்நிலை கொண்ட சீடர்களாக அருள்நிலை ஆசிகள் சித்தனிடமிருந்து பெறப்படும் உங்களுக்கு என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. அதிகாலை வேளைதனில் ஆனந்தம் கொண்டு சஷ்டி திருநாளின் முதல் நிலையாக அசூர சம்ஹார நாளுக்குனுடைய முன்னோட்ட நாளாக இருக்கின்ற இந்நாளில் எம்மை வந்து அருள்நிலையாய் நல்நிலையாக முதல் நிலை ஆசையை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாறு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் ஆனைமுகன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.